Hi friends, welcome back to Chennai Mottai Maadi Kozhi Valarpu. So இப்போ லைவ் வந்திருக்கிறோம். ஆனஸ் பாப்பா, ஆனஸ் வந்து அடியில் இருக்கிறான். ஆனஸ், ஆனசு பா. Hi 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 Balaji blog, Kaliappan தம்பி. ஸோ எல்லாரும் லைவுக்கு வந்திருக்கிறீங்க, ரொம்ப ஹாப்பி, thank you. எல்லாரும் லைக் போட்டுகிட்டே வாங்க, அப்போ நிறைய பேர் வருவீங்க. Thank you thank you. எல்லாருக்கும் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக. ஸோ இயர் ரெண்டு லைவ் இது. ஸோ அதுக்கப்புறம் நாளைக்கு நாளைக்கு என்னால் பண்ண முடியுமா தெரியல. ஸோ நெட்டு வந்து கொஞ்சம் இருந்தது, லைவுக்கு காலி பண்ணிடலான்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்மளோட செல்லக்குட்டி வாத்து பார்த்தீங்கன்னா அடியில் இருக்கிறான். ஆனஸ், ஆனஸ் இங்கே வா. ஆனஸ் கூப்பிட்டா கூட வரமாட்டேன்றான். ஸோ ஹாப்பியாக இருக்கு நீங்கள் எல்லாரும் வந்திருக்கிறீங்க. 5 பேர் காமிக்குது, ஆனால் 2 பேர் தான் அக்கா போட்டுக்கிறீங்க. ஹாய் தம்பீஸ். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்து. எனக்கு அந்த வைஃபை ப்ராப்ளம் இருக்குது. வைஃபை வந்து மொட்டை மாடி வரைக்கும் எடுக்கலை. ஸோ நெட்டும் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் காலி ஆயிடுச்சு. கிறிஸ்மஸ் எப்படி போச்சு? கிறிஸ்மஸ் வந்து சூப்பராக போச்சு. நான் வந்து கிறிஸ்மஸ் அன்னைக்கு தான் சர்ச்சுக்கே போனேன் இந்த வருஷத்தில். ஸோ கோயம்புத்தூர் போய் சர்ச் போனேன். அதுக்கப்புறம் நான் எங்கள் சர்ச் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் அன்னைக்கு தான் போனோம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் அக்கா, காளியப்பன் தம்பி, thank you. Same to you. எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். என்னால் லைவ் வந்து உங்களுக்கு சொல்ல முடியுமான்னு தெரியல. ஸோ வைஃபை பிரச்சனை இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் கிறிஸ்மஸ்க்கே லைவ் வரணும்னு நினச்சேன். பட் முடியல என்னால், வைஃபை ப்ராப்ளம் தான். பார்க்கலாம், எடுக்கணும்னு இருந்தால் நம்ம 2021 லைவ் ஃபஸ்ட்டு எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், பார்க்கலாம். சஃபி தம்பி, குணசூர்யா அக்கா, எங்கள் கோழி முட்டை போட்டுச்சு, ஆனால் 2 டேஸ் போட்டுச்சு, 1 டே. ஸோ கோழி முட்டை போட ஆரம்பிச்சிருச்சுன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் கால்சியம் சத்து இருக்கிற அந்த ஃபுட்டெல்லாம் கொடுங்க. இந்த லைவில் நம்ம கோழி பற்றி மட்டும் இல்லை, ஸோ இந்த இயர் பற்றி, இனி புது வருஷம் பற்றி, காமனாக எல்லாத்தையும் பற்றியும் பேசலாம். ஸோ கோழி பற்றியும் கேட்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. But year end live, so இந்த இயர் அப்படி பேசலாம், நல்லாயிருக்கும். ஸோ நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் லைவ் எடுப்பேன், ஏன்னா நெட்டு அவ்வளோதான் இருக்குது எனக்கு.
Advance wish happy new year. Balaji vlog happy new year உங்களுக்கும். ஏபி பேர்ட்ஸ் குட் ஈவினிங். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நைட்டே ஆட போகுது. So thank you AB birds. Gunasurya எப்படி அப்படின்னா என்ன அக்கா தீவனம் பத்தலையா? தீவனம் பத்தலை கிடையாது, கால்சியம் சத்து இருக்கிற தீவனமாக கொடுக்கணும். இந்த முட்டை ஓடு இருக்கு இல்லையா, அது பவுடர் பண்ணி கொடுங்க. கிளிஞ்சல் பீச்லலாம் கிளிஞ்சல் கிடைக்கும் இல்லையா, அது அவ்வளோவா கிடைக்காது. நீங்கள் முட்டை ஓடு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு தான் நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா எனக்கே அது கிடைக்காது, அதனால் அது காமிச்சதும் கிடையாது. ஸோ நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற லெகான் கோழி முட்டை, பிராய்லர் கோழி முட்டை, எந்த முட்டை இருந்தாலும் சரி, அதோட ஓடில் வந்து கால்சியம் இருக்கும். ஸோ நல்லா காய வச்சுட்டு வாஷ் பண்ண வேண்டாம். ஒரு தம்பி கூட கேட்டிருந்தாங்க அது வாஷ் பண்ணணுமான்னு. நீங்கள் வாஷ்லாம் பண்ண வேண்டாம், நார்மலாக எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு அந்த ஓடு எடுத்து வெயிலில் காய வச்சுட்டு நல்லா ஒரு கையில் நல்லா நொறுக்கி போட்டாலும் சரி, இல்லை மிக்ஸில் ஒரு சுற்று சுற்றிட்டு தீவனத்தில் கொடுத்தாலும் சரி, நீங்கள் நொறுக்கி போட்டாலே கோழி வந்து ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டுடும். அது கொடுங்க. அப்புறம் முருங்கைக்கீரை வந்து கொடுங்க. முருங்கைக்கீரை சாப்பிட்லன்னா அரைச்சி தண்ணியில் காசி தண்ணியில் குடிக்கிற தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இல்லைன்னா நம்ம ஏற்கனவே மூலிகை சாப்பாடு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்போம் இல்லையா, அந்த சாப்பாடில் நிறைய முருங்கைக்கீரையை உருவி போட்டு சாப்பாடில் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. முருங்கைக்கீரை கொடுக்கலாம். அப்புறம் பெரண்டை கொடுக்கலாம். பெரண்டை துவையல் வந்து சாப்பாடில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அப்புறம் அதுக்கு தனியாக வீடியோ போட்டுக்கிறேன், இதே இந்த கால்சியம் சத்து இருக்குது கோழிகளுக்கு கொடுக்கலான்ட்டு. ஸோ கண்டிப்பாக கொடுங்க. அப்புறம் கருவாட்டு தூள், கருவாடு வாரத்துக்கு ஒரு வாட்டி கருவாடு வாங்கி நல்லா காஞ்ச கருவாடு வாங்கி நல்லா பொடி பண்ணி போடுங்க. மீன் கழிவு இருக்கு இல்லையா, மீன் கழிவு வேஸ்ட்டு மீன் கழிவு வாங்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு கொஞ்சம் நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா மீன் கொடுங்க. சப்போஸ் பழைய மீனாக இருந்தால் இன்ஃபெக்ஷன் ஏதாவது கோழிக்காய் மொத்தமாக வெள்ளைக்கழிச்சல் வரும். ஒரு டைம் அப்படிதான் வந்து நமக்கு ஒரு 2 கோழி கொஞ்சம் செத்து போச்சு. இத்தனைக்கு வாஷ் பண்ணி எல்லாமே போட்டேன். பட் அவங்களுக்கு அடுத்த நாளே அன்னைக்கு ஈவினிங்கே மழை வந்ததுனால ஜீரணம் ஆகலை. அதனால நீங்கள் அதை வைக்கும்போது கோழிக்கு ஜீரணம் ஆகிறதுக்கு அந்த ஜீரகம் போட்ட தண்ணி கொடுத்துருங்க. இதெல்லாம் கொடுத்தீங்கனாலே கோழி வந்து அதுக்கு தேவையான புரோட்டீன் கால்சியம் கிடைக்கும் போது டெய்லி முட்டை போட ஆரம்பிச்சிடும். ஸோ இவ்வளோதான். டவுட். சித்து நாட்டுக்கோழி ஹாய் தம்பி. காளியப்பன் குட் ஈவினிங் தம்பி. ஸோ இன்னைக்கு ஈவினிங் சண்டே எல்லாரும் ஃப்ரீயாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் இன்னைக்கு லைவ். ஸோ மார்னிங்னா எல்லாருக்கும் ஆன்லைன் கிளாஸ் இருக்கும், ஈவினிங் எல்லாம் படிப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் இன்னைக்கு சண்டேனால எல்லாம் ஃப்ரீயாக தான் இருப்பீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் லைக் போடுங்க, நிறைய பேர் வருவாங்க. ஸோ இதுதான் வந்து உங்கள் கோழி வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் முட்டை போடுற கோழிக்கு இந்த ஃபுட்டெல்லாம் கொடுங்க. கண்டிப்பாக அதுக்கு உடம்புல வந்து கோழிக்கு எந்த அளவுக்கு கால்சியம் சத்து இருக்கோ அந்த அளவுக்கு முட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ இதுதான் ரீசன். பாலாஜி vlog வந்து அக்கா நெட்டு காலி ஆயிடுச்சு, சாரி பாய் அக்கா. ஓகே தம்பி, bye bye bye. Same problem.
ஸோ வேற என்ன டவுட் உங்களுக்கு? சித்து நாட்டுக்கோழி தம்பி வந்து சிரிக்கிற மாதிரி எமோஜி போட்டுக்கிறீங்க. It's happen, ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நம்மளோட வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்களா? அதுக்கப்புறம் நம்மள 3 சேனலும் பார்க்குறீங்களான்னு சொல்லுங்க. ரிம்லாக் ஷோபா, ஷோபா அண்ட் கிராஃப்ட் சேனலும் பாருங்க. ஸோ அந்த சேனலை நீங்கள் இந்த சேனலுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக அந்த சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. லாஸ்ட் லைவ் அதுதான் பேசிட்டே இருந்தேன், டக்குன்னு கட் ஆயிடுச்சு. வைஃபை கட் ஆயிடுச்சு, என்னால் பேச முடியல. அக்கா ஒயிட் கோழி, சித்து நாட்டுக்கோழி, ஒயிட்டு கோழி. ஒயிட்டு கோழி உள்ள எல்லா கோழி எல்லாமே அடைச்சிட்டோம். உள்ள இருக்கிறாங்க. அந்த சாரீலாம் லைட்டாக கிழிஞ்சிருக்கு. ஸோ அதை இழுத்து இழுத்து கிளிப்பு குத்துறதால கொஞ்சம் கிழிஞ்சு கிழிஞ்சு போயிடுச்சு. மற்றபடி பாருங்க, ஒரு பேனர் ஷீட்டு போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் கவர் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு சும்மா மேலே வந்து இந்த சாரீ போட்டு வச்சுக்கிறேன். ஏன்னா லவ் பேர்ட்ஸ்க்கு அந்த குளிர் போகக்கூடாதுன்னு. ஸோ இது குளிர்காலன்றதுனால நம்ம நல்லா க்ளோஸ் பண்ணி வைக்கணும். கோழிக்கு இல்லைன்னா சளி பிடிக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா 2 லேயரில் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறேன். பேனரு, அதுக்கப்புறம் அந்த கவரு, அதுக்கப்புறம் சாரீ, இதெல்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கிறேன் சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. இருந்தாலும் சில கோழிகளுக்கு சளி பிடிச்சிருக்கு. எக்கு வச்சுதான் கேட்டீங்க, இன்னும் எக்கு வைக்கல. எக்கு வச்சா நான் ஒரு வீடியோவே டக்குன்னு போஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ நீங்கள் யாருமே கவலைப்பட வேண்டாம். எக்கு வச்சா உங்களுக்கு ஒரு கோழி, அதுக்கு வந்து கொஞ்சம் கோல்டாக இருக்குது. அது என்ன பண்ணுதுன்னா, நம்ம வைக்கிற தண்ணியை விட்டுட்டு இந்த வாத்துக்கு வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை குடிக்குது. வாத்து என்ன பண்ணுது, கோழிக்கு வைக்கிற தண்ணியை குடிக்குது. ஸோ இதுதான் நான் ஃபஸ்ட்டு வாத்து வளர்க்கறதுக்கு கொஞ்சம் ஃபஸ்ட்டு யோசிச்சு, நம்ம வாத்து வச்சிருந்தா கண்டிப்பாக தண்ணி வைக்கணும், கோழி இந்த தண்ணி குடிக்குமே நான் ஃபஸ்ட்டு ரொம்ப யோசிச்சு தான் வாத்து வாங்கினேன். பட் அதுதான் இப்போ நடக்குது. கோழிங்க வந்து அந்த தண்ணி குடிக்காம இது குடிக்குது. அதனால வாரத்துக்கு ஒரு வாட்டி எல்லா கோழியும் பிடிச்சி இந்த சளிக்கான மருந்து அரைச்சி அரைச்சி எல்லாத்துக்கும் வாயில போட்டுட்டு இருக்கிறேன் இப்போ நான். தீபக் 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 தம்பி ஹாய் தம்பி, ஹாய் ஹாய் ஹாய். ஐயோ தீபக் தம்பி இத்தனை ஹாய் போட்டாங்க. நான் ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் கமெண்ட் பண்ணலாம் கவனிக்கல. சஃபியா அக்கா டக்கு எக்கு வைக்குதா? இன்னும் வைக்கல. ஆனால் அது இதுவாகுது, மிதிக்குது, ஆண் வாத்து வந்து மிதிக்குது. பட் இன்னும் சரியா செட் ஆகலை. ஸோ ஆனால் வைக்கும். ஒயிட்டையும் வாத்தும் முட்டை போடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ இருக்குது, நான் கண்டிப்பாக காமிப்பேன். ஸோ நீங்கள் எல்லாரும் நிறைய பேர் கிறிஸ்டின்ஸ் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் கிறிஸ்மஸ் எப்படி போச்சு சொல்லுங்கள். நியூ இயர்க்கு என்னென்ன பண்ண போறீங்க சொல்லுங்கள். எனக்கு கிறிஸ்மஸ் வந்து எவ்வளோ எவ்வளோ ஹாப்பியோ அதை விட டபுள் மடங்கு நியூ இயர் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா இந்த ஒரு வருஷம் எப்படியோ நம்ம எல்லாருமே கடந்து வந்துட்டோம். இனி வர வருஷம் எப்படி இருக்கும்னு தெரியல. ஸோ இந்த ஒரு வருஷம் நல்லபடியாக போச்சு. நெக்ஸ்ட் இயர் அதே போல் எல்லாருக்கும் நல்லபடியாக போகணும். நீங்கள் உங்களோட இது சொல்லுங்கள், நீங்கள் இந்த வருஷம் எப்படி போச்சுன்னு. உங்களுக்கெல்லாம் ஜாலியாக போயிருக்கும், எல்லாருக்கும் ஆன்லைன் கிளாஸ் அதுதானே.
அக்கா டக்கு அக்கா சாப்பிட்டீங்களா, சாப்பிட்டியா அக்கான்னு கேட்டுக்கிறாங்க தீபக் தம்பி. இல்லை, இனிமேல் தான் போய் சாப்பிடணும், இனிமேல் தான் போய் சமைக்கவே ஆரம்பிக்கணும். ஸோ சண்டே தானே, பொறுமையா. காளியப்பன் அக்கா வாத்து சண்டை போடுமா? ஐயோ, வாத்து வாத்து சண்டை போடலை, பட் வாத்து எங்ககிட்ட நல்லாவே சண்டை போடுது. இப்போ வந்து வளர்ந்துட்டான். பெண் வாத்தை வந்து சேஃப்டி பண்றதுக்காக எங்க வீட்டுல பசங்க மாடிக்கு வரவே விட மாட்டேங்குது. அங்க நான் உங்களுக்கு வீடியோ ரிம்லாக் ஷோபா சேனல் வந்து நீங்க யார் யார் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காக சொல்றேன்னா அதில் நிறைய வீடியோஸ் இருக்கு. இப்போ நான் கிறிஸ்மஸ் டைம்ன்றதுனால கிறிஸ்மஸ் வீடியோஸ் உங்களுக்கு போட்டுட்டு இருக்கிறேன். ஸோ இந்த வீடியோஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வாத்து பண்ற அட்டகாசம் வீடியோஸ் வரும் பாருங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்றேன். வாத்து யாருமே மாடிக்கு வர விட மாட்டேன்து. கோழியெல்லாம் வாழை பிடிச்சி இழுத்து தர தரத்தரன்னு சுத்துது, என்னென்னமோ பண்ணுது. கோழிலாம் கருப்பியெல்லாம் அடிச்சு விரட்டுது. கருப்பி தான் எல்லாரையும் விரட்டும், பட் கருப்பியே வந்து ஆனஸ் விரட்டுறான். ஏன்னா அவர் வந்து அந்த பெண் வாத்தை வந்து சேஃப்டி பண்றதுக்காக பசங்கெல்லாம் வந்தாங்கன்னா, இப்ப என் பையன் பொண்ணு என் தம்பி பையன்லாம் வந்தாங்கன்னா அப்படியே போய் விரட்டி பறந்து போய் விரட்டுது. அந்த வாத்து வந்து இவ்வளவு நேரம் நான் கிளீன் பண்ணும்போது சும்மா தூக்கி தூக்கி பிடிச்சா வந்து என்னை கடிச்சிருச்சு. நேற்று சாப்பாடு போடுறேன், என் கையை பிடிச்சி கடிச்சிருச்சு ஆனஸ். ஸோ அந்த அளவுக்கு உஷாரா வந்து அந்த பெண் வாத்துங்களை பார்த்துக்குது. ஸோ வாத்து வாத்து சண்டை போட்டுக்குது. ஏன்னா நம்மள்ட்ட இருக்கிறது ஒரு ஆண் வாத்து தான், ரெண்டு பெண் வாத்து. அதனால வந்து அது சேஃப்டி பண்றதுக்காக எங்களெல்லாம் கடிச்சு விரட்டுது. நல்லா இருக்கு, அது வச்சு விளையாடிட்டு இருக்கிறாங்க பசங்க. அந்த வீடியோஸ்லாம் வரும். ஸோ நீங்க அதனால ரிம்லாக் ஷோபோட link இருக்கும். ஸோ நீங்க வேணுன்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நம்ம மாடியில் இருக்கிற கோழி பத்தின வீடியோஸ் அண்ட் வாத்து பத்தின வீடியோஸ் இனி டெய்லி வரும். இந்த கிறிஸ்மஸ் வீடியோஸ்லாம் முடியட்டும், நான் போடுறேன். இன்னும் 2-3 வீடியோஸ் தான் இருக்கு. ஸோ நம்ம நான் இது மட்டும் இல்லாமல் கேரளாவில் வந்து ரிலேட்டிவ்ஸ்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் பண்ணி வீடியோஸ்லாம் சென்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுவும் நீங்கள் எல்லாம் பார்க்கணுன்றதுக்காக நம்ம சேனலை போட்டுட்டு இருக்கிறேன், பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஸோ அந்த சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் காளிப்பன் தம்பி ஓகே. சித்து நாட்டுக்கோழி வந்து எங்க அக்கா நியூ கொரோனா is coming. தெரியல தம்பி, எனக்கு தெரியல. அப்புறம் லவ்லி இம்ரான் ஹாய் அக்கோ, ஹாய் தம்பி. லவ்லி இம்ரான் தம்பி, நான் நினைக்கவே இல்லை. காலையில லேட்டாக தான் வந்து லவ்லி இம்ரான் நான் வந்துட்டேன். சூப்பர், லவ்லி இம்ரான் தம்பி வந்துட்டாங்க. சூப்பராக இருக்கு எமோஜி, பார்க்க அழகா இருக்கு. ஸோ நான் காலையில வந்து லேட்டாக தான் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணேன். ஆக்சுவலாக வந்து நேற்று லேட் ஆயிடுச்சு இந்த கிறிஸ்மஸ் வேலையெல்லாம் போனதுனால. ஸோ அதனால காலைல நான் ஷெட்யூல் பண்ணல, லேட்டாக தான் போட்டேன். போட்ட உடனே கமெண்ட்ஸு, ஸோ எப்படி இருக்கிறீங்கன்ட்டு செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு. என்னடா போட்ட உடனே இவ்வளோ ஆக்டிவாக இருக்கிறாங்களே நம்மளோட தம்பிங்கன்னு பார்க்கும்போது, அது லவ்லி இம்ரான் தம்பி தான் காலைல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு.
ஸ்ரீதர் சரவணன் ஹாய் தம்பி. ஐ வேர்ல்டு இருக்கம் ஹாய் அக்கான்னு போட்டுக்கிறாங்க. ஸோ I world இருக்கம் தம்பியோட அந்த கோழிலாம் பார்த்துருப்பீங்க. பட் நான் சேர்ல இருக்கிற கோழி வந்து பெட்டை கோழின்னு நினச்சேன். ஏன்னா அது சைலண்ட்டாக ஏறி உட்காந்துட்டு இருந்தது. அப்புறம் பார்த்தா அந்த தம்பி போட்டிருந்தாங்க, இல்லக்கா அதுவும் வந்து சேவல் தான் சொல்லிட்டு. ஸோ இத்தனை சேவல் நீங்கள் வச்சிருக்கிறீங்க, சூப்பர். ஸோ ஒரு சேவல் வச்சிருந்தாலே சமாளிக்கிறது கஷ்டம். இத்தனை சேவல் பார்த்தீங்கன்னா செம்மையாக சண்டை போட்டுட்டு இருந்தது. நம்மளோட பழைய சேவலோட வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரிம்லாக் ஷோபால இருக்கும். லாஸ்ட் இயர்ல போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். இதே போல் சேவல் நாங்களும் வச்சிருந்தோம், சூப்பராக இருக்கும். பட் என்னன்னா ஒன்னோட ஒன்று சண்டை போட்டு ஒயிட் கோழி ரெட் கோழியாக மாறிடும். அப்புறம் எபினேசர் இமானுவல் சூப்பர். இமானுவல் வந்து என்னோட பையன் பேர் இமானுவல், சேம் ஸ்பெல்லிங். ஹாய் தம்பி. லவ்லி இம்ரன் தம்பி வந்து அக்கா என்ன வீடியோ இது இருட்டு. இது வந்து மாடி தான், மாடி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். ஸோ லைவ் வந்து நம்மளால என்ன சொல்றது மார்னிங்கில் எடுக்க முடியல, நெட் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ அதனால் இருக்கிற நெட்டை வச்சு இப்போ நான் ஈவினிங் எடுத்துட்டு இருக்கிறேன். நானும் டெய்லி லைவ் வரணும் வரணும் வரணும்னு பார்த்து பார்த்து பொறுமை போயிடுச்சு. ஸோ இயர் ரெண்டுக்குள்ளே ஒரு லைவாவது வரலான்னு வந்துட்டேன். கோழி எல்லாமே அடைச்சாச்சு. ஸோ கோழியோட டைம் ஓவர். கூண்டுக்கு அடியில் இருக்குது, கால் மட்டும் தெரியும். ஸோ அவங்களுக்கு தான் தண்ணியும் சாப்பாடு. மற்றபடி மாடி ஃபுல்லாக கழுகி தள்ளி க்ளீன் பண்ணிட்டோம். ஈவினிங் வேலை முடிஞ்சது எனக்கு. ஓகே. தீபக் வந்து அக்கா கோழி சிக்கு பொரிச்சிருக்கு அக்கா, சூப்பர் சூப்பர். ஸோ கோழி குஞ்சு வந்து எத்தனை பொரிச்சிருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் இப்போ சென்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ குஞ்சு பொரிச்சதுன்னா கொஞ்சம் ப்ரூடிங் போட்டுருங்க. ஏன்னா நிறைய கோழி குஞ்சு வந்து ஒரு தம்பி கூட அனுப்பியிருந்தாங்க. குளிர் வந்து செட் ஆகாது, சளி பிடிக்கும், குறுகி நிற்கும். அதனால நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே தாய்க்கோழி இருந்தால் கூட பரவாயில்ல, ப்ரூடிங் போட்டுக்காங்க, அதுதான் சேஃப்டி. லவ்லி இம்ரான் வந்து ஆமா ஆமா அது நான் தான், நான் தான். ஆமா கரெக்ட். நான் எனக்கு தெரியும் நீங்க தான் தம்பி காலைல கமெண்ட் பண்ணீங்க, நான் பார்த்துட்டேன். அக்கா கோலை கமுட்டங்கள் கோழியை காட்டுங்களா? கோழி வந்து ஃபுல்லா அடைச்சாச்சு. இப்போ நான் அது நிறைய கிளிப்பெல்லாம் குத்திருக்கு. ஒவ்வொரு கிளிப்பா எடுக்கணும்னா அது பெரிய வேலை அது. ஸோ சுற்றி கிளிப்பு குத்தி கவர் 2 லைன் போட்டிருக்கு. நான் காலையில லைவ் வரும்போது காமிக்கிறேன். இப்போ திறந்தானா கஷ்டம். நான் ட்ரை பண்ணுறேன். எப்படி காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்க. பேனர் ஷீட்டு கவர் எல்லாம் போட்டு ஃப்ளாஷ் வருமான்னு பார்க்குறேன். Okay flash.
இங்க பாருங்க, கேடிஸ்ல இங்க உட்காந்துருக்குறாங்க. சேவல் பாருங்க, குட்டி சேவல். ஸோ குஞ்சூஸ்ல வந்து இந்த இடத்துல இருக்கு. ஸோ இவ்வளோ தூரம் ஷீட்டு தூக்க முடியாது, கிளிப்பு குத்தி இருக்கு எல்லாமே, அதனால தான். ஸோ வேற என்ன கமெண்ட்? சூப்பர் தம்பி, 11 குஞ்சு பொரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க. மறக்காம ப்ரூடிங் போட்டுக்கோங்க. தீபக் தம்பி, நீங்க வந்து ப்ரூடிங் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தான் இந்த கமெண்ட்ஸு. தாய்க்கோழி இருந்தாலும் பரவாயில்ல, ப்ரூடிங் சேஃபாக போட்டுக்கோங்க. இல்லை வீட்டில் ஏதாவது ரூம் இருந்தால் கூட அது உள்ள ப்ரூடிங் போட்டு வச்சுக்கோங்க. தாய்க்கோழி வந்து இருந்தாலும் எதுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, தாய்க்கோழி இருந்தால் கூட நீங்கள் ப்ரூடிங் போடுறது நல்லது இந்த கிளைமேட்டுக்கு. ஸோ ஒரு 1 மந்த் தொடர்ந்து போடுங்க. 24 ஹவர்ஸும் போடணும். அதாவது வந்து ஒரு பிளாஸ்டிக் ட்ரே, இந்த மாதிரி பிளாஸ்டிக் ட்ரே எடுத்துக்கோங்க. அதில் மண் பரப்பிட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக அந்த பல்பு போட்டிங்கன்னா ட்ரே வந்து சூடாக இருக்கும். பிளாஸ்டிக் இல்லையா, கோழி கொஞ்சம் கால் வந்து சூடானதுனால லைட்டாக மண் பரப்பிட்டு அதுக்கு நேராக ஒரு அரை இன்ச்சு, அரை அடி ஸ்கேல் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு மட்டும் கேப் விட்டுட்டு நீங்கள் டியூப்லைட் அந்த குண்டு பல்ப் இருக்கு இல்லையா, 60 வாட்ஸ் 100 வாட்ஸ் ஏதோ ஒன்று இருக்குது, அது போட்டுடுங்க. நம்மக்கிட்ட வீடியோ இருக்குது பாருங்க, அது எப்படி போட்டிருக்கிறேன்னு. பாண்டில் போட வேண்டாம், அதில் ஒரு வாட்டி குஞ்சு இறந்து போச்சு, அந்த பாண்டு சாஞ்சி கோழி குஞ்சு இறந்துருச்சனால பாண்டில் போடாதீங்க, அந்த தப்பு நீங்கள் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ட்ரே ஸ்கொயராக இருக்கிற ட்ரே எடுத்துக்கோங்க, அதுதான் சேஃப்டி. எடுத்துட்டு அது சாஞ்சிரும் அப்படின்னு தோணுச்சுன்னா உள்ள ஒரு செங்கல் வச்சுட்டு மண்ணை பரப்பிடுங்க. வெயிட்டுக்கு பரப்பிட்டு கோழி குஞ்சு ஒரு 2 டைம்ஸ் நீங்கள் எடுத்து எடுத்து விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் தெரிஞ்சிடும். அதாவது கோழி குஞ்சோட தலையில இருந்து ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டுட்டு இருக்கு தொங்குற மாதிரி வச்சுக்கோங்க பல்ப். அதாவது தலையில முட்டாத அளவுக்கு கொஞ்சம் க்ளோஸாகவே இருக்கணும். நம்ம வீடியோ இருக்கு பாருங்க. ரொம்ப தூரம் ஹைட்டு தூக்கிட்டீங்கன்னா அது ஹீட்டு போய் சேராது. அதனால கோழி குஞ்சு நிற்குதுன்னா அது தலையிலேருந்து ஒரு அரை இன்ச்சு நம்மளோட விரல் இருக்கு இல்லையா, ஓகே, இதில் அரை இன்ச்சு இவ்வளோ இருந்தால் போதும். தலையிலேருந்து இவ்வளோ அரை இன்ச்சு இருந்துட்டு அது வரைக்கும் அந்த பல்பு தொங்கணும். அப்போ தான் அது நல்லா ஹீட்டு போகும். ஸோ கோழி குஞ்சுக்கு வேணும் போது போய் உட்காரும், வேண்டாடும் போது இறங்கிடும். அந்த மாதிரி ஹைட்டில் இருக்கிற மாதிரி ட்ரே வச்சுட்டிங்கன்னா சேஃப்டி அது. ஸோ இது ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட 2 கோழியும் கூட இப்போ அடைப்படுத்துட்டு இருந்தது, அந்த வரும் பாருங்க. நானா அடை வைக்கல இந்த time. Rohan Pooja hi sister நினைக்கிறேன். ரோகன் பூஜா ஹாய் சிஸ்டர். காளியப்பன் அக்கா என் கோழி 11 குஞ்சு பொரிச்சிருக்கா. சூப்பர் காளியப்பன் தம்பி, நீங்களும் இப்போ நான் சொன்ன மாதிரி பண்ணுங்க. இந்த கிளைமேட்டுக்கு கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கங்க. சுந்தரமூர்த்தி ஹாய் தம்பி. ஹாய் வேர்ல்டு இருக்க அக்கா, என்னோட கோழி முட்டை போட்டுது ஒரு 4 டேஸா. Super super.
லாஸ்ட் லைவ் நினைக்கிறேன், அதுக்கு முன்னாடி லைவ் தான் இருக்கிற கமெண்ட்ஸில் ஃபுல் கமெண்ட்ஸும் ஐ வேர்ல்டு இருக்கன் தம்பியோட கமெண்ட்ஸ் தான். கோழி முட்டை போடலை, கோழி ஏன் முட்டை போடலை, அவ்வளோ கமெண்ட்ஸு. அதுக்கப்புறம் கோழி முட்டை போட்டுச்சுன்னு நம்மளுக்கு கமெண்ட்ஸில் சென்ட் பண்ணாங்க. ரொம்ப ஹாப்பியாச்சு. Narmada sister, hi sister. Rohan Pooja, morning எத்தனை மணிக்கு கோழியை திறந்து விடுவீங்க? வெயில் நல்லா அடிக்குது பார்த்தீங்களா, அப்போ தான் நான் திறந்து விடுவேன். டைமிங்லாம் கிடையாது. ரொம்ப பனியாக இருந்ததுன்னா திறக்க மாட்டேன். ஸோ நல்ல வெயில் வந்ததுன்னா மேக்ஸிமம் 8 மணிக்கு மேலே தான் நான் திறப்பேன். ஸ்ரீதர் சரவணன் thank you அக்கா போட்டுக்கிறீங்க. ஸோ thank you தம்பி. எபினேசரி மேனுவல் அக்கா 47 டேஸ் கோழி குஞ்சு கேட்டு தூக்கிட்டு போயிடுச்சு சுத்தம். 47 நாள் குஞ்சு எவ்வளோ கஷ்டப்பட்டு காப்பாற்றிட்டு பூனை எடுத்துகிட்டு போயிடுச்சா. கொஞ்சம் கோழி குஞ்சுலாம் நல்லா பார்த்து, அதாவது இந்த மாதிரி பூனை நாய் இருக்குன்னா வெளியே விடாதீங்க. இது போல் மாடியில் இல்லை ஏதாவது ஒரு சின்ன இடத்துல வச்சுட்டு வலை, பிளாஸ்டிக்கில் இந்த மாதிரி வலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வலை இருந்ததுன்னா கொஞ்சம் ரவுண்டு பண்ணி நல்லா டேக் பண்ணிவிட்டு அது உள்ள கோழி குஞ்சு மேய விட்டுடுங்க. ரோட்லலாம் மேய விடாதீங்க. தாய்க்கோழி இருந்தால் கூட டக்குன்னு பூனைலாம் வந்ததுன்னா தாய்க்கோழி வந்து எல்லா குஞ்சுமே காப்பாற்ற முடியாது, ஏதாவது ஒரு குஞ்சு மிஸ் ஆகிடும். ஸோ உஷாராக பார்த்துக்கோங்க. சித்து நாட்டுக்கோழி வந்து அக்கா my hen give birth to 12 chicks, super super. So இப்போ யாரெல்லாம் குஞ்சு பொரிச்சிருக்கோ அவங்க எல்லாரும் வந்து ப்ரூடிங் போட்டுக்கிறது சேஃப்டி. ஸோ கார்த்திக் பிரசாத் வந்து அக்கா கலர் சிக்கு மவுத் ஓப்பன் பண்ணு க்ளோஸ் பண்ணுது அக்கா, என்ன பண்ணுறது? அதுதான் சளி பிடிச்சிருக்கு. ஸோ சளி பிடிச்சாதான் அதால் வந்து சுவாசிக்க முடியாமல் வாய் வழியாக சுவாசிக்கும். ஸோ நம்ம சளி பிடிச்சா கொடுப்போம் இல்லையா, கற்பூரவள்ளி, துளசி, அது ஒரு செடி இது போட்டுக்கிறேன் பாருங்க, சளி அண்டு குறைசான்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். அதில் இருக்கிற எல்லா இலையும் கிடைக்கலனா கூட கிடைச்ச இலையை வந்து அரைச்சி உருண்டை பிடிச்சி வாயில போடுங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து இப்போ நான் சொல்லிக்கிறேன். ஸோ சாரி, ஃபோன் கால்ஸ் வந்துருச்சு, அதனால் அதை அட்டன் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. எதுலேருந்து விட்டேனே நான் பார்க்கலையே, இருங்க பார்க்குறேன். சளி பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து வெத்தலையும் மிளகும் நல்லா அரைச்சிட்டு அந்த கோழியோட வாயில ஒரு 3 டேஸ் 3 டைம்ஸ் போடுங்க. அது குடிக்கிற தண்ணியில் மஞ்சத்தூள், மிளகு பொடி, அப்புறம் கற்பூரவள்ளி, அப்புறம் துளசி இதெல்லாம் அரைச்சிட்டு குடிக்கிற தண்ணியில் வைங்க. அந்த தண்ணி எடுத்து ஃபில்லர் எடுத்து வாயில விடுங்க. இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா சளி சரியாயிடும். ஸோ சளி பிடிக்குது இந்த கிளைமேட்டு, பார்த்துக்காங்க. லவ்லி இம்ரன் தம்பி வந்து அக்கா என் காம்பவுண்டு பார்க்கல, உங்கள் கமெண்ட் பார்த்துட்டேனே. லவ்லி இம்ரன் தம்பி கமெண்ட், எல்லாரோட கமெண்ட்ஸும் பார்த்துட்டே வரேன், எதையுமே விட மாட்டேன்.
நான் வேணும்னா நிலாவை அனுப்பக்கா. அனுப்பக்கானா புரியலையே. நான் வேணும்னா நிலாவை அனுப்பவாக்கா. என்ன தம்பி? ஓ, கொஞ்சம் கமெண்ட்ஸ் விட்டுட்டேனா? சாரி தம்பி, சாரி சாரி. அப்படியே மேலே தள்ளிட்டேன் போல இருக்கு. சரி ஓகே, நான் மறுபடியும் மேலேருந்து பார்த்துட்டு வரேன். வீடியோ இது இருட்டா இருக்குது. ஓகே, அது படித்தேன். கோழி எங்கே இருக்குது? தீபிகா கோழி சிக்கு பொரிச்சிச்சாக்கா லவ்லி மருந்து. ஆமாம் ஆமாம், அது நான் வந்து அக்கான்னு சொன்னீங்க. அப்புறம் வந்து கோழியை காமிச்சிட்டேன். Hi sister, okay okay jolly AK. Hi sister, new comer போட்டுக்கிறீங்க. Welcome welcome. எங்கள் சேனலில் வந்து தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். பிடிச்சதுன்னா மறக்காம லைக் போடுங்க. Jolly AK. அப்புறம் ஐ வேர்ல்டு இருக்கம் வந்து அக்கா நான் அனுப்பின பெட்டை கோழி வீடியோ வந்துருச்சா? இன்னும் வரல தம்பி. ஐ வேர்ல்டு இருக்கம் தம்பி, உங்கள் வீடியோஸ் வரல, அந்த பெட்டை கோழி வீடியோஸ் வரல. அதுதான் ஒரு 2 மினிட்ஸ் அப்படி அது கம்மியாக்குற அந்த அந்த அளவுக்கு வீடியோ எடுத்து அமிச்சாதான் மெயிலில் வரும். கொஞ்சம் லென்த்தியாக இருந்தால் மெயிலில் வராது. உங்களுக்கு சென்ட் பண்ண மாதிரி காமிச்சா கூட எனக்கு ரீச் ஆகலை அதெல்லாம். அதே போல் உங்களோட ஊரில் இருக்கிற ஸ்பெஷல் வீடியோஸ்லாம் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். நாங்களாம் ரொம்ப அவளோட எதிர்பார்த்துட்ருக்குறோம். ஏன்னா எனக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் என்னென்ன ஸ்பெஷலாக அந்த ஊரில் இருக்கிற பிளேஸு, அந்த ஊரில் இருக்கிற அந்த இதெல்லாம் பார்க்கணுன்னு ஆசை. ஸோ உங்களால் முடிஞ்சால் அதை எடுத்து அனுப்புங்க. ஆனால் குட்டி குட்டியாக எடுத்து அனுப்பிச்சாதான் வந்து சேரும் மெயிலில், இல்லைன்னா வராது. தம்பி வந்து நான் வேணும்னா நிலாவை அனுப்புவாக்கான்னு கேட்டுக்கிறீங்க. நிலானா வானத்தில் இருக்கிற நிலாவான்னு தெரியல. நல்லா இருக்கானா? Thank you தம்பி. தீபக் தம்பி பொரிச்சது அக்கா, ஏக்கா அக்கான்னு கோழி குஞ்சு பொரிச்சது அக்கா. சுந்தரமூர்த்தி ஹாய் அக்கா. வேர்ல்டு இந்த கோழி முட்டை போட்டு. ஆமாம். நர்மதா ஹாய் சிஸ்டர். மார்னிங் எத்தனை மணிக்கு? Okay, thank you. Emmanuel நாட்டுக்கோழி பக்துவல் சிக்ஸு. கார்த்திக் சார்ஜ் வேற காலி ஆகிட்டே வருது. கார்த்திக் பிரசாத் வந்து அக்கா கலர் சிக் மாத்தம். ஓகே, நான் சொல்லிட்டேன் இல்லையா, அந்த சளி கொடுங்க. அக்கா உங்க கமெண்ட் படிச்சுட்டு நீங்க நிலாவை அனுப்புறேன்னு சொல்றீங்க, ரொம்ப நன்றி. ரொம்ப இருட்டா இருக்கோ எனக்கு, நான் ஃப்ளாஷ் போடுறேன். ஐயோ ஃப்ளாஷ் வரல. ஓகே, ஃப்ளாஷ் வந்தா கூட அவ்வளோ வெளிச்சம் இல்லை. அக்கா நீங்க எந்த வில்லேஜ்? சூப்பர். நாங்க சென்னை வில்லேஜ். ஸ்ரீதர் ஸ்ரீதர் சரவணன் தம்பி கேட்டுக்கிறாங்க. நாங்க வந்து சென்னை வில்லேஜ்ல இருக்கிறோம் தம்பி. காளியப்பன் தம்பி ஓகே அக்கா, ஓகே thank you அக்கா போட்டுக்கிறாங்க. ரோகன் பூஜா வந்து அக்கா கோழி எத்தனை வயசு வரைக்கும் முட்டை போடும்? கோழி வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 1 இயர் முட்டை போட ஆரம்பிக்குதுன்னா 1 இயர் நல்லா முட்டை போடும். செகண்ட் இயர் கொஞ்சம் குறையும், தேர்ட் இயர் கொஞ்சம் குறையும். அது வந்து கோழி வாழ்ற வரைக்கும் முட்டை போடும். பட் அது இயர் ஆக ஆக முட்டை போடுறது வந்து கொஞ்சம் கம்மியாயிட்டே வரும். ஸோ மனுஷங்க மாதிரி தான் ஏஜ் ஆக ஆக, இயர் ஆக ஆக அதுக்கு வந்து எனர்ஜி லெவல் குறையும். நம்ம எவ்வளோதான் நல்லா ஃபுட்டு கொடுத்தாலும் முட்டை போடுறது வந்து கம்மியாயிடும். ஸோ நீங்கள் ஒரு 2-3 இயர்ஸ்க்கு அப்புறமா அந்த கோழியை வந்து சேல்ஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டாலும் சரி. ஜாலி ஏகே வந்து ஐ சிஸ்டம் நியூ கம்மர் அண்ட் நாட்டுக்கோழி இப்போது ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். சூப்பர் தம்பி, சூப்பர். இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறீங்க. சுந்தரமூர்த்தி, எங்கள் கோழி அடை வெற்றிக்கு இது, ஆடை வெற்றிக்கு இது அடை வச்சிருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் போட்டுக்கிறேன் நினைக்கிறேன். உங்க கோழி வந்து அடை வச்சிருக்கிறீங்க. சூப்பர். ஐவேர்ல்டு இருக்கும் தம்பி. அக்கா என்னோட கோழி டெய்லி முட்டை போடுது. ஆனால் டெய்லி 2 ஹவர்ஸ் கழிச்சு போடுது. First day 10 10 and second day 12, third day 2:30, fourth 6. ஆனால் இன்னைக்கு போடலை. ஸோ வந்து கோழிக்கு வந்து கால்சியம் சத்து கம்மியாக இருக்குது. ஸோ நம்ம வீடியோஸ் இருக்குது பார்த்தீங்களா, கால்சியம் சத்துக்கு என்னென்ன போடணும்னு. கோழிக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட நான் அதுதான் சொல்லிட்டு இருந்தேன். முட்டை பவுட்ரு, முட்டை ஓடு இருக்கு இல்லையா, அந்த முட்டை யூஸ் பண்ண ஓடு எடுத்து பவுட்ரு பண்ணி போடுங்க. முருங்கைக்கீரை கொடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஊர்லாம் பீச் இருக்குன்னா அங்கே கிளிஞ்சல் கிடைக்கும் இல்லையா, கிளிஞ்சல் கூட பொடி பண்ணி கொடுங்க. அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா கால்சியம் சத்து வந்து கோழிக்கு நிறைய கிடைக்கும். அப்புறம் அந்த மீன் வேஸ்ட் இருக்கு இல்லையா, அது வந்து டைரெக்டாக போடாமல் கொஞ்சம் கழுகிட்டு உப்பு மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சு கொடுங்க. ஸோ இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா கோழி வந்து நார்மலாக ஒரு கோழி வந்து மார்னிங் ஒரு 6 to morning எப்போ வேணால் போட ஆரம்பிச்சிடும். ஒரு மார்னிங் ஒரு 5 to 12க்குள்ளே முட்டை போட்டுருச்சுன்னா ஹெல்த்தியான கோழி. 12க்கு அப்புறம் டைம் போயிட்டே இருக்குன்னா அதோட ஹெல்த்தி வந்து ரொம்ப கம்மியாயிட்டே வருதுன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் கால்சியம் சத்தான ஃபுட்டு கொடுக்கணும் அதுக்கு. ஐவேர்ல்டு இம்ரக ஐவேர்ல்டு இருக்கம் தம்பி வந்து பிராய்லர் சொல்லிக்கிறாங்க. எல்லா கோழிக்கும் சேம் தான் தம்பி, நீங்கள் கொடுங்க. கிட்டி வித் குட்டி சூப்பரா இருக்கு பேர், கிட்டி வித் குட்டி கோழி. எபினேசர் இமானுவேல் அக்கா என் கோழி அடை உட்காந்துருக்கு. ஒரு ஒரு கோழி குஞ்சு பொரிச்சு 4 டேஸ் கழிச்சு குஞ்சு டைடா அக்கா. அப்புறம் அந்த கோழியை சேவல் கூட சேர்த்து விட்டேன். பட் அந்த கோழி இன்னும் இது நீங்க ஏற்கனவே கேட்டீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஒன்று புரிஞ்சுக்கங்க, கோழி வந்து 21 டேஸ் வந்து அடைப்படுத்திருக்கு. நீங்க இது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். கோழி வந்து ஒரு மிஷின் கிடையாது எப்ப பார்த்தாலும் முட்டை போடுறதுக்கு. அது வந்து ஒரு உயிருள்ள ஜீவன்.